Hi students, welcome to Muppadai Defence Academy. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அக்னிவீரன் சீரீஸ்ல அடுத்த ஜிகே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தான் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் இருக்கு. இதுல நிறைய பேர் வந்து ரொம்ப யோசிக்கிறீங்க, எவ்வளவு கவர் பண்ணா எவ்வளவு படிக்க முடியும், அதாவது என்ன எவ்வளவு கொஸ்டின் கவர் பண்ணா நம்மளால பதினஞ்சுக்கு எவ்வளவு போட முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இதுல கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு ஜென்ரலா தான் கொஸ்டின் இருக்கும் போது எதுவுமே கான்செப்ட் உள்ளார போற மாதிரியே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கவே இருக்காது. அப்படி மேபி அவங்க உள்ள போனா கூட அந்த பதினஞ்சு கொஸ்டின்ல ஒரு ஒரு அஞ்சு டு ஆறு கொஸ்டின் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்செப்டுக்குள்ள சப்ஜெக்ட்குள்ள போவாங்க. மித்தபடி ரொம்ப ஜென்ரலா மேலோட்டமா உங்களுக்கு what is what அப்படின்னு தெரிஞ்சா போதும். ஓகேவா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முதல் கொஸ்டினே பாருங்க, உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க, இந்தியா டேஷ் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்சது. இதெல்லாம் ஒரு கொஸ்டினா ஆனா கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு இந்திய நாட்டுக்காக சேவை செய்ய போற நீங்க, பணியாற்ற போற நீங்க இந்தியா விடுதலை அடைஞ்ச ஆண்டு கூட தெரியாம உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். சரிங்களா? எக்ஸாம் கொஸ்டின்ஸ் எடுக்கிறவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்களோட மைண்ட் தாட் இப்படிதான் இருக்கும். சரிங்களா? அவங்க வந்து சில விஷயங்கள்லாம் தெரியாம கூட வரக்கூடாது அப்படிதான் அவங்க மைண்ட் தாட் இருக்கும், அப்படிதான் கொஸ்டின்ஸும் இருக்கும். சரிங்களா? அப்ப நமக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எந்த எந்த மாசம், ஆகஸ்ட் பதினஞ்சு. சரிங்களா? அப்ப இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சது ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்ப பாகிஸ்தானுக்கு எப்ப விடுதலை கிடைச்சது? மைனஸ் ஒண்ணு. நமக்கு ஒரு நாள் முன்னாடி அவங்களுக்கு கிடைச்சது. அப்ப எப்ப? ஆகஸ்ட் பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு விடுதலை. ஓகேவா? அதுக்கு அடுத்த நாள் நமக்கு. ஓகேவா? அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தை வந்து பாத்தீங்கன்னா அட்டாரி வாகா எல்லையில் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு நாடுகளும் வந்து வந்து கொண்டாடுவாங்க. ஓகேவா? அட்டாரி வாகா பார்டர் பஞ்சாப்ல இருக்கு. சரிங்களா? இரு நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த இதெல்லாம் பண்ணிப்பாங்க. ஓகேவா? அடுத்து வேற என்ன பார்க்கணும்? ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் இப்ப சுதந்திரம் அடைஞ்ச ஆண்டு பார்த்துட்டோம். ஓகேவா? அடுத்து இந்தியா எப்பொழுது குடியரசானது அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் கேட்பாங்க. எப்படி அப்படின்னா, குடியரசு எப்ப ஆனிச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு விடுதலை கிடைச்சது. சரியா? இப்ப நமக்கு அரசியலமைப்பு எழுதணும், விடுதலை கிடைச்சிருச்சு. அப்ப நம்ம இந்திய நாட்டை நம்மளே நிர்வகிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு அரசியலமைப்பு தேவை. அப்படிங்கிறதுக்காக இரண்டு சரி ஆஹ் அறுபது நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பை எழுதுறதுக்கு சில நாட்களை வந்து எடுத்துக்கிறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆகுது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அறுபது நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதை எழுதி முடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படுது. ஓகேவா? ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது இதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நம்ம அரசியலமைப்பு ஏத்துக்கப்படுது. அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருது. இந்த தினத்தை தான் நம்ம வருடா வருடம் என்னவா கொண்டாடுறோம்? குடியரசு தினமாக கொண்டாடுறோம். என்ன சொல்லுவோம்? ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா?
அப்ப இதுக்கான ஆப்ஷன் என்ன? ஆன்சர் சி. சரியா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆனந்த மடம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனந்த மடம். ஓகேவா? இதுக்கு ஆன்சர் என்ன பாத்தீங்கன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. சரிங்களா? அப்ப நம்மளோட தேசிய கீதமான ஜனகணமனதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ரவீந்திரநாத், சாரி சாட்டர்ஜி இல்ல தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தேசிய கீதத்தை எழுதியிருப்பாரு. தேசிய பாடல் வந்து பாத்தீங்கன்னா வந்தே மாதரம், அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதியிருப்பாரு. சரிங்களா? இவர் ஒரு நாவல் எழுதியிருப்பாரு. அந்த நாவல் தான் என்ன நாவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனந்த மடம். அந்த ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற நம்ம தேசிய பாடலை எடுத்திருப்பாங்க. சரிங்களா? வங்காள மொழியில் எழுதுனது இந்த ஆனந்த மடம். சரிங்களா? இந்த ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல் இருந்து எடுத்த எடுக்கப்பட்டதுதான் அந்த வந்தே மாதரம். வந்தே மாதரம் அப்படின்னா என்ன தெரியுமா? தமிழ்ல அம்மா நான் உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு தமிழ்ல அர்த்தம். சரிங்களா? Option B. முன்னாடி சொன்ன மாதிரிதான் இந்த ஸ்டேட்ஸ் அண்ட் கேபிட்டல்ஸ் வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகரம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகரம் ராஞ்சி. நம்ம ஏழாம் நம்பர் தலை அப்படின்னு சொல்லக்கூடிய எம் எஸ் தோனி பிறந்த ஊர் ராஞ்சி. சரிங்களா? ஜார்க்கண்ட் மாநிலத்தினோட தலைநகரம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க, ராஞ்சி. சத்தீஸ்கர் ஒரு தலைநகரம் தான் ராய்ப்பூர். ஓகேவா? இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் அண்ட் கேபிட்டல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சில கொஸ்டின் பேப்பர்ல ரெண்டு கூட கேக்குறாங்க. அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா உங்களுக்கு செம்ம லக்கு. சரியா? அடுத்து இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இரண்டாவது குடியரசுத் தலைவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு சொல்ல நமக்கு தெரியணும். சரிங்களா? இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர். ஓகேவா? அப்ப இரண்டாவது குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய முதல் துணை குடியரசுத் தலைவராக இருந்தார் பாத்தீங்களா சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் துணை குடியரசுத் தலைவராக இருந்து அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது குடியரசுத் தலைவர் ஆயிட்டார். குழப்பிக்க வேணாம். ராஜேந்திர பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா முதல் குடியரசுத் தலைவர், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது குடியரசுத் தலைவர். ஓகேவா? அப்ப என்ன answer? Option A, doctor Sarvepalli Radhakrishnan. இப்ப இந்த ஜாகிர் ஹுசேன் இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் மூணாவது குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முஸ்லிம் தலைவர். சரியா? முதல், அதாவது குடியரசுத் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முஸ்லிம் தலைவர் யார் அப்படின்னு கேட்டா இந்த ஜாகிர் ஹுசேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிதயதுல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்து நம்ம இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஹிதயதுல்லா.
எல்லாத்துக்கும் தெரியும், படிச்சிருப்பீங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்து குடியரசுத் தலைவரானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிதயத்துல்லா. ஓகேவா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரதிபா பாட்டீல் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவர். முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதிபா பாட்டீல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? முதல் பெண் குடியரசுத் தலைவர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பட்டியலினத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரு? பட்டியலின குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன். சரிங்களா? இந்த கே ஆர் நாராயணன் தான் வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின சமூகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின சமூகத்திலிருந்து இரண்டாவது தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா இவர் ஃபர்ஸ்ட், செகண்ட் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த். ராம்நாத் கோவிந்த் பட்டியலின சமூகத்திலிருந்து இவர் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து வந்தவர், இவர் செகண்ட் ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து வந்தவர். இப்ப எஸ்டி ஒருத்தவங்க ஆயிருக்காங்க, அவங்க தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திரௌபதி முர்மு. ஓகேவா? இது எல்லாமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரசிடென்ட் டாபிக்ல இருந்து திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்விகள். ஓகேவா? முதல் குடியரசுத் தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத். இரண்டாவது குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராதாகிருஷ்ணன். முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர் யார்? ஜாகிர் ஹுசேன். அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டா ஹிதயத்துல்லா. முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டா பிரதிபா பாட்டீல். பட்டியலின சமூகத்திலிருந்து குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டா கே ஆர் நாராயணன். பட்டியலின சமூகத்திலிருந்து இரண்டாவது முறையாக, அதாவது இரண்டாவது குடியரசுத் தலைவராக கேட்டா ராம்நாத் கோவிந்த். ஓகேவா? அதே மாதிரி திரௌபதி முர்மு வந்து ஷெட்யூல் ட்ரைப்ல இருந்து ஒரு பழங்குடியின பெண்ணில இருந்து குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டா திரௌபதி முர்மு. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் ஆகியிருக்காரு, யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம். ராமநாதபுரம் பரமக்குடியில பிறந்து குடியரசுத் தலைவரானவர், இந்திய நாட்டின் பதினோராவது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஏவுகணை நாயகனாக அழைக்கப்படுபவர். சரிங்களா? அடுத்த அஞ்சாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தார் பாலைவனம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் தார் பாலைவனம் இந்தியாவில் அமைந்துள்ளது. சரியா? அப்ப இந்தியாவில எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான். ஓகேவா? இந்த ராஜஸ்தான் மாநிலத்துல மூணுல ரெண்டு பங்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலைவனம் இருக்கு. அப்போ ஓகேவா? அப்ப மூணுல ஒரு பங்கு தான் என்ன இருக்கு? சாரி, நிலம் இல்ல, மக்கள் வசிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப தார் பாலைவனம் இந்தியாவில இருக்கு. இந்தியாவில எங்க இருக்கு? ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கு. மூணுல ரெண்டு பங்கு பாலைவனமா இருக்கு. சரியா? அதுக்கப்புறம் என்ன படிக்கணும் அப்படின்னா இந்த பாலைவனம் உலகத்துல எத்தனாவது பெரிய பாலைவனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகத்திலே பதினேழாவது பெரிய பாலைவனம். ஓகேவா? இதோட அரை பாலைவன பகுதி மருஸ்தலி என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா?
அடுத்து ஆறாவது கொஸ்டின், சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தயான் சந்த் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஆப்ஷன் சி ஹாக்கி. நம்ம இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாக்கி. ஓகேவா? நம்ம இந்தியாவையே வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ்ல பெருமைப்படுத்தியவர் தயான் சந்த். அவரை பெருமைப்படுத்துற விதமா தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அதாவது இந்தியாவிலேயே விளையாட்டுத்துறைக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருது எதுன்னு பாத்தீங்கன்னா இவரோட பேர்ல வழங்குறாங்க, தயான் சந்த் கேல் ரத்னா விருது. ஓகேவா? அப்படிங்கிற விருது வந்து பாத்தீங்கன்னா கேல் ரத்னா விருது வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுத்துறைக்கு வழங்கக்கூடிய இந்தியாவிலேயே மிக உயரிய விருது எதுன்னு பாத்தீங்கன்னா தயான் சந்த் கேல் ரத்னா விருது. இவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு ஹாக்கி பிளேயர். சரியா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தயான் சந்த் கேல் ரத்னா விருது இப்போதான், இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இது ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அது இப்பதான் பேர் மாத்துனாங்க. சரிங்களா? ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது அப்படின்னு தான் முதல்ல இருந்துச்சு, அது இப்பதான் பேர் மாத்திருக்காங்க. அப்ப இந்தியாவில் வழங்கக்கூடிய விளையாட்டுத்துறைக்கு வழங்கக்கூடிய இரண்டாவது மிக உயரிய விருது எது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவர்களில் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அரைச்சமாவே அரைச்ச மாதிரி திருப்பி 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 எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் ஒற்றுமை ஒற்றுமையின் சிலை. ஓகேவா? ஒற்றுமையின் சிலை, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா சிலை வச்சிருக்காங்க. ஓகேவா? இந்தியாவின் உயரமான சிலை அப்படின்னு பேர் வாங்கியிருக்கு. சரியா? அது யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்த மோதிலால் நேரு யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவோட அப்பா. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கப்பட்ட சுயராஜ்ய கட்சியின் நிறுவனம் கூட, ஸ்வராஜ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் யாரு? ஜவஹர்லால் நேருடைய அப்பா. சரியா? இந்தியாவின் இரும்பு மனிதர் யாருன்னு கேட்டா சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் இரும்பு பெண்மணி யாருன்னு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகேவா? எய்த் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய கொடியில் உள்ள பச்சை நிறம் எதை குறிக்கிறது? நம்ம தேசிய கொடியில வந்து பாத்தீங்கன்னா காவி, வெள்ளை, பச்சை அப்படின்னு சொல்லிட்டு மூணு நிறம் இருக்கா? இது ஆரஞ்சு கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேவா? ஓகேவா? இந்த ஆரஞ்சு நிறம் வந்து பாத்தீங்கன்னா தியாகம் மற்றும் வீரத்தை குறிப்பது காவி நிறம். ஓகேவா? உண்மை மற்றும் அமைதியை குறிப்பது வெள்ளை, நடுவுல இருக்கிறது. அப்ப இந்த பச்சை நிறம் எதை குறிக்குது அப்படி வந்து பாத்தீங்கன்னா வளம், நம்ம மண்ணு மண்ணுக்கும் வளத்திற்கும் உள்ள தொடர்பை தொடர்பை குறிக்கிறது. Relation to soil and prosperity அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் குறிக்குது. சரிங்களா? Option D. அடுத்து கீழ்கண்டவற்றில் பழமையான வேதம் என்று அழைக்கப்படுவது எது? ஓகேவா? இந்து மதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையாக வேதங்கள் என்று அழைக்கப்படுவது எத்தனை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான்கு வேதங்கள். இந்த வேதம் என்பது ஃபோர் டைப்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரிக்வேதம் எதை குறிக்கணும் குறிக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பூமி, அதாவது இயற்கை, பூமி, சூரியன், நிலம், காற்று, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இயற்கையை குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிக்வேதம். ஓகேவா? அதே மாதிரி இந்த நான்கு வேதங்களிலேயே மிக பழமையானது எது அப்படின்னு கேட்டா இந்த ரிக்வேதம் தான். ஓகேவா? இதுக்கான ஆன்சரும் வந்து பாத்தீங்கன்னா பழமையான வேதம் என அழைக்கப்படுவது ரிக்வேதம். சரிங்களா? அப்ப யஜூர் வேதம் எதை சொல்லுது வந்து பாத்தீங்கன்னா இந்து சமயத்தில் நடக்கக்கூடிய யாகத்தை பற்றியது. ஓகேவா? இந்து சமயத்தில் நடக்கக்கூடிய யாகத்தை பற்றி விளக்குவது வந்து பாத்தீங்கன்னா இந்த யஜூர் வேதம். ஓகேவா? இந்த சாம வேதம் எதை குறிக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இசை மற்றும் நடனம். ஓகேவா? இசை இசை மற்றும் நடனம் இதை குறிக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம வேதம். அடுத்து இந்த அதர்வண வேதம் வந்து பாத்தீங்கன்னா மந்திர சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது இன்னும் நம்ம தெளிவான தமிழ்ல சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பில்லி சூனியம் அப்படின்னா அந்த மந்திரம் ஓதுறாங்கல்ல, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதர்வண வேதத்துல வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது தீமையானவை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரிக்வேதம். பத்தாவது கொஸ்டின் பாருங்க, டெல்லி எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆன்சர் பி யமுனா. ஓகேவா? இந்த யமுனா எதோட துணை நதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். எதோட துணை நதி? கங்கை தான் மெயின் ஸ்ட்ரீம் ரிவர். ஓகேவா? இதோட துணை நதி, அதாவது துணை நதி இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க? ட்ரிபியூட்ரி. சரிங்களா? ட்ரிபியூட்ரி. இந்த இந்த கோமதி, கண்டாக்கு, காக்ரா இதெல்லாமே எதோட துணை நதி அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கையோட துணை நதி. இந்த சராயு ஆறு இருக்குல்ல, இந்த சராயு வந்து அதாவது இந்த கங்கையோட துணை நதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த காக்ரா, கண்டாக்கு, யமுனா, சாம்பல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கங்கையோட துணை நதி. அதுல காக்ராவும் ஒரு துணை நதி. இந்த காக்ராவோட துணை நதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சராயு ஆறு. இந்த சராயு ஆறு எங்க ஓடுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஓடுது. கம்பராமாயணம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த சராயு ஆறை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்ப நமக்கு இது தேவையில்ல. டெல்லி எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னா யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ளது. அதே மாதிரி தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாலும் யமுனை நதி. சரியா? Who invented bicycle? இது வந்து பாத்தீங்கன்னா காரல் வான் டிரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குன்னு எனக்கு தெரியல, அதை நீங்க பாத்துக்கோங்க.
அடுத்து இந்தியாவில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டா கஞ்சன்ஜங்கா. உலகத்தில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டா எவரெஸ்ட். சரிங்களா? உலகத்திலே மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டா எவரெஸ்ட். எட்டு எட்டா எடுத்து வச்சா நாலு எட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இது முதல்ல. அப்ப இரண்டு உலகத்திலே இரண்டாவது உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டா கே டூ. ஓகேவா? இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காட்வின் ஆஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கஞ்சன்ஜங்கா எந்த மாநிலத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு கேட்டா சிக்கிம். சிக்கிம் மாநிலத்தில் அமைந்துள்ளதுதான் இந்த கஞ்சன்ஜங்கா. இந்தியாவில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டா கஞ்சன்ஜங்கா. ஓகேவா? தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டா ஆனைமுடி. சரியா? அடுத்து முதலாம் பானிபட் போர் யாருக்கு யாருக்கிடையே நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த பானிபட் போரை நிறைய விதத்துல கேட்டாங்க. முதலாம் பானிபட் போர் யாருக்கு யாருக்கிடையே நடைபெற்றது, முதலாம் பானிபட் போர் எந்த வருடம் நடைபெற்றது, முதலாம் பானிபட் போர் எந்த ஆற்றில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கேள்வியை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் கேட்கிறாங்களே தவிர இந்த கேட்கிற இந்த இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் எடுக்கிறத விட மாட்டாங்க. சரிங்களா? அப்ப இந்த கொஸ்டினுக்கு என்னன்னா முதலாம் பானிபட் போர் யாருக்கு நடைபெற்றதா பாபர் மற்றும் இப்ராஹிம் லோடி. ஓகேவா? இந்த போருக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல முகலாய வம்சம் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? பாபர் வந்து பாத்தீங்கன்னா முகலாய வம்சத்தை இந்தியாவில் தோற்றுவித்தவர். ஓகேவா? அதே மாதிரி இந்தியாவில ஆர்டிலரி அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கொஸ்டின் உண்டு, பாபர். இந்தியாவில் ஆர்டிலரி அப்படின்னா என்ன? பீரங்கி. இந்தியாவில் பீரங்கி அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டா இந்த பாபர் தான். ஓகேவா? அடுத்து இரண்டாம் பானிபட் போர், இந்த அக்பர் ஹெமூருக்கு பாருங்க, இது இரண்டாம் பானிபட் போர், செகண்ட் பேட்டில் ஆஃப் பானிபட். இது யாருக்கு யாருக்கும் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்பருக்கும் ஹெமுக்கும் நடக்கும். மூன்றாம் பானிபட் போர் யாருக்கு யாருக்கும் நடக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அகமது ஷா அப்தாலி மற்றும் மராத்தியர்களின் கூட்டுப்படை. ஓகேவா? இந்த முதலாம் பானிபட் போர் எந்த வருடம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. ஓகேவா? அக்பர் மற்றும் ஹெமுக்கும் நடந்த இரண்டாம் பானிபட் போர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. மூன்றாம் பானிபட் போர் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் பானிபட் போர் செவன்டீன் சிக்ஸ்டி ஒன். ஓகேவா? இந்த ஆண்டுகளும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து உலகிலேயே மிகப்பெரிய பறவை எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஆஸ்ட்ரிச். ஆஸ்ட்ரிச் நெருப்பு கோழி. பெரிய முட்டை, எவ்வளவு பெரிய முட்டை இருக்கும்ல. ஓகேவா? எலக்ட்ரானை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டா option A J J Thomson. Electron வந்து எந்த சார்ஜ் உடையது அப்படின்னு கேட்டா நெகட்டிவ் சார்ஜ், சார்ஜ் நெகட்டிவ். அப்ப இந்த ரூதர்ஃபோர்ட் என்ன கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோட்டான். ஓகேவா? ஜேம்ஸ் சாட்விக் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூட்ரான். இது பாசிட்டிவ் சார்ஜ், இது நோ சார்ஜ். ஓகேவா? அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.